ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிழல் கிரகங்கள் மற்றும் சர்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேது பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கடந்த மாதம் 26/4/2025 அன்னைக்கு ராகு மற்றும் கேது கிரகங்களானது பயிற்சியாக இருந்தாலுமே கூட தற்போது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 18/5/2025 அன்று பயிற்சியாகிறாங்க. ஸோ இதுக்கு அப்புறமா சிம்மராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எந்த இடத்துல ராகு மற்றும் கேது பகவான் வந்து அமர போகிறாங்க அப்படின்றத பொறுத்து என்ன மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கூடவே ராகு மற்றும் கேது பகவான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து உங்களுக்கு குறைவதற்கும் விலகுவதற்கும் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் வந்து தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களுடைய பயிற்சியுமே மனிதர்களுடைய வாழ்க்கையில் குறிப்பிட்ட தாக்கங்களை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் வருடாந்த கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுவினுடைய பயிற்சி, சனி பயிற்சி மற்றும் குரு பயிற்சி இது எல்லாமே 2025ஆம் ஆண்டே வந்து நடக்குதுங்க. ஸோ இதில் ராகு மற்றும் கேது பார்த்தீங்கன்னா 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பயிற்சியாகக்கூடிய கிரகம். பொதுவாக எப்படி சனியினுடைய பயிற்சி எல்லாரும் எதிர்நோக்கி காத்துட்ருக்காங்களோ அதே போல தாங்க உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே உற்று நோக்கி கவனிக்கக்கூடிய பயிற்சிகளில் Ragu kethu peyarchi ஒன்று தான். ஸோ அந்த வரிசையில் அதிக பேரால் எதிர்பார்க்கப்பட்ட ராகு மற்றும் கேதுவினுடைய பயிற்சியானது 18ஆம் தேதியான இன்று வந்து நடக்க இருக்கு. ஸோ இதுக்கப்புறமா ராகு மற்றும் கேது பகவான் உலக அளவில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, அதுவும் குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். ராகு கேது அப்படிங்கிறத சர்ப கிரகங்கள் அப்படின்னும் நிழல் கிரகங்கள் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ராகு வந்து மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், அதே போல் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மத்துக்கும் வந்து பயிற்சி ஆகிறாங்க. ஸோ இவங்களுடைய பயிற்சி கண்டிப்பாக தாக்கங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களை போல இல்லாமல் இந்த கிரகங்கள் முன்னோக்கி வந்து நகராமல் பின்னோக்கி வந்து நகருவாங்க. எல்லா கிரகங்களுமே முன்னோக்கி தான் வந்து போவாங்க, ஆனால் இவங்க மட்டும் பின்னோக்கி வந்து நகருவாங்க. பொதுவாக ராகு கேதுவுக்கு ஸ்தான பலம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஸோ கும்பம் அப்படிங்கிறது சனியினுடைய வீடு, தன்னுடைய சதய நட்சத்திர வீட்டில் ராகு போய் பயிற்சி ஆகிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கு ராகுவினுடைய தாக்கம் அதிகமாகவே வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் கேது பகவானும். கேது பகவான் தன்னுடைய மகம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய சிம்மம் வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தான். ஸோ இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, உலக அளவிலேயே மிகப்பெரிய அளவில் தாக்கங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 1.5 வருஷத்துக்குள்ள போர் பதற்றம் அதிகமாக இருக்கும், இயற்கை சீற்றங்கள் ஏற்படும், பங்குச்சந்தையில் பின்னடைவுகளை வந்து சந்திக்கலாம், தங்க விலையிலுடைய உயர்வு, மேலும் அனைத்து வகையான வரிகளும் உயர்வு, ஆளும் அரசியல் தலைவர்களுடைய நிர்வாகங்கள் வந்து தவறாக போகிறது, மேலும் இது மட்டும் இல்லாமல் கடன் சுமை அதிகரிப்பு அப்படின்னு இந்த கிரகங்கள் நிறைய அளவில் உலக அளவில் மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. ஸோ அதே போல் திடீர் பணக்காரராக ஆகக்கூடிய யோகமும் ஒரு சில ராசிகளுக்கு வந்து இருக்குது. ஸோ அந்த வரிசையில் சிம்ம ராசி எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் இப்போ இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து சிம்மராசி நேயர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கூடவே உங்களுடைய வீட்டில் யாருக்காவது சிம்மராசி இருக்குது அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ரொம்பவே வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஏன்னா கேது பகவான் சிம்மத்திலே வந்து அமர்ந்திருக்கிறார். அதனால் கண்டிப்பாக நம்ம இந்த பலன்களை வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு என்னென்ன விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணுமோ அதன்படி நடந்துக்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களும் அடங்கியிருக்கிறதுனால வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Simmam ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் 7வது இடத்துக்கும் கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியிலும் வந்து பெயர்ச்சியாகி இருக்காங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தினுடைய சனியும் வேற இருக்குது. இப்படி எல்லாமே உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய நிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலை வந்து கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி எல்லாமே வந்து உங்களுக்கு டோட்டலாக வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய வகையில் தான் இருக்குது. எல்லா கிரகங்களுமே இப்படி இருக்கும் பொழுது குரு மட்டும் உங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கிறாருங்க. குரு 11வது இடத்துல இருந்து உங்களை வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட வைப்பார். ஸோ அவர் மட்டும்தான் உங்களுக்கு இந்த டைமில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லணும். குரு 11ஆம் இடத்துல இருந்து உங்களை கண்டிப்பாக வந்து காப்பாற்றுவார், பாதுகாப்பாக வச்சுப்பார். இருந்தாலுமே கூட இதனுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதாவது இந்த டைமில் குழந்தைகள், உத்தியோகம், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் வந்து நல்ல தகவல்கள் கிடைக்கும். ஸோ சிம்மராசியுடைய குழந்தைகள் வந்து உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா தாராளமாக வந்து படிக்கலாம், எந்த விதமான தடையும் இருக்காது. அதே போல் வாழ்க்கை துணையோட ஒரு சில பிரச்சனைகளோடு இருந்தவர்களுக்கு இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அந்யோன்யம் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். ஆனால் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த டைமில் முன்னாடி இருந்ததை விட இப்போ ஆன்மீகத்தில் நாட்டம் இன்னுமே அதிகமாக தாங்க இருக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசி உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ இது நாள் வரைக்குமே குலதெய்வத்தினுடைய ஆசிகளை வந்து நீங்கள் பெற முடியாமல் வந்து தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இனி நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. அவங்களுடைய அருளாசி உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால சுப காரியங்களில் என்னென்ன தடைகளை எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே இனி வந்து விலக ஆரம்பிச்சிடும். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருட காலத்துக்கு குரு இருக்கக்கூடிய அந்த ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இந்த கிரகங்கள் வந்து ஏற்படுத்தாது. அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புகளை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கலாம். அது வந்து பின்னாடி பார்த்துக்கலாம். இன்னும் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் சிம்மராசி நேயர்களுக்கு திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப ரொம்ப இனிமேட்டுக்கு ஃப்ரீயாக ஆயிடுங்க. ஏன்னா உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்க போகுது. ஏன்னா குரு உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தோடு வந்து அமைஞ்சிருக்கிறாரு. திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இனி நீங்கள் கவலையே படாதீங்க. ஏன்னா சிம்மத்துக்கு இந்த எல்லாத்தையுமே வந்து குரு பகவான் வந்து கொடுக்க போகிறாரு. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. நம்பிக்கையோடு வந்து இருங்க.
கல்வி, உத்தியோகம், தொழில் இப்படி எல்லா விதமான தொடர்பான பயணங்களுமே உங்களுக்கு நல்ல முயற்சிகளோடு இருந்தீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கும். அதனால் முயற்சி எப்போதுமே வந்து கைவிட்டுறாதீங்க. உத்தியோகம், தொழில் தொடர்பான விஷயங்களில் இடமாற்றங்களும் கூட உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்குங்க. அதே போல் பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லா வகையிலுமே நன்மைகளை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதே போல் தாங்க பிரிந்து இருக்கக்கூடிய தம்பதிகளும் இப்போ ஒன்றிணைந்து வந்து வாழ போகிறீங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேண்டாத விஷயங்கள்ல இருந்தெல்லாம் நீங்கள் விலகி வரப்போகிறீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி வந்து கிடைக்க போகுதுங்க. குரு உங்களுக்கு நல்ல நிலையில் வந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் வந்து பார்ப்பீங்க. எதிர்பாராத நல்லதுகள் கூட உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ கட்டாயமாக ஆன்மீக ஆராய்ச்சி தொடர்பான பயணங்கள் கூட உங்களுக்கு வந்து இருக்கும். பயணங்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் தான் அதிகமாக கிடைக்குமே தவிர எந்த பாதிப்புகளும் நீங்கள் வந்து பார்க்க மாட்டீங்க. ஸோ வாழ்க்கையில் பல நல்ல அனுபவங்களை வந்து நீங்கள் இப்போ பெற போகிறீங்க. இருந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா சனி பகவான் அப்படின்றவர் ஆல்ரெடி 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடியவர். அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அதாவது அஷ்டமத்தில் போய் அமர்ந்திருக்கிறாரு. எப்போதுமே அஷ்டமத்து சனி மிகப்பெரிய பாதிப்புகளை வந்து கொடுக்கும். அது அவங்கவுங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து இருக்குது. இருந்தாலுமே கூட அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்து இருக்கத்தான் செய்யும். அதாவது அஷ்டம சனியுடைய தாக்கம் அப்படின்றது இருக்கக்கூடிய நிலையில் மனசில் ஏதாவது குழப்பம் அப்படின்றதாங்க ஏற்படும். அதாவது நிம்மதியை வந்து பாதிக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கும். அதே போல் இந்த டைமில் நீங்கள் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காதீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையை வந்து தலைகீழாக வந்து மாற்றி புரட்டி போட்டுடும். ஸோ பொறுமையாக இருங்க, சிந்தித்து செயல்படுங்க. இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க சிம்மராசி நேயர்களே, போதும். மற்றபடி எல்லாமே வந்து தானாக ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலையும் நல்ல கவனத்தை வந்து செலுத்துங்க. குழந்தைகள் விஷயத்துலையும் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்கோங்க. இது போல் சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் பாதிப்புகளை வந்து சந்திப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவில் எந்த பாதிப்புகளுமே வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து கண்டிப்பாக ஏற்படவே ஏற்படாது. ஏன்னா குரு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறாரு. அதாவது இவர் ஒருத்தர் போதுங்க எல்லாத்தையுமே வந்து தூர போட்டுருவார். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. இருந்தாலுமே கூட இந்த ராகுகேதுவினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காம இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீக ரீதியாக நம்ம செய்யப்படக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நம்பிக்கையோடு வந்து செய்யணும். நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அந்த பரிகாரத்திற்கான பலன்கள் அப்படிங்கிறத சிறப்பாகவே உங்களால் வந்து அடைய முடியும். இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்களில் தடுமாற்றங்களையும் தூக்கம் பாதிக்கப்படக்கூடிய நிலைகளையும் இருக்கக்கூடிய சிம்மம் ராசி நேயர்களே, நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வகையில் அவமானம் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வார்த்தைகள்லையும் கவனத்தை வந்து செலுத்துங்க. எதுலையுமே வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்க அப்படின்னா பெருசாக பாதிப்புகளை வந்து பார்க்க மாட்டீங்க.
அரசு அரசியலில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து கவனமாக தாங்க இருக்கணும். இருந்தாலுமே கூட இந்த டைமில் நீங்கள் தொடர்ந்து வராகி அம்மன், நரசிம்மர் வழிபாடு, பிரத்யங்கரா வழிபாடு இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறைந்து நல்ல நிலைக்கு வந்து மாற்றம் பெறுவீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த எளிமையான பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை சிம்மராசினியர்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.